ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளிலும் நாம் Neer Brahmi என்ற ஒரு அற்புத செடியை பற்றி பார்ப்போமா? என்றும் இளமை மனசுக்கு புத்துணர்வு தரும் Neer Brahmi என்ற அற்புத செடி. மனசுக்கு புத்துணர்வு, புத்தி கூர்மை, ஞாபக சக்தி நீர் பிரமியின் பலன்தான். மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை சக்திப்படுத்துவதற்கும் நாடி நரம்புகளை உற்சாகப்படுத்துவதற்கும் Neer Brahmi அதிகம் பலன் தருகிறது. நீர் பிரமியின் ஔஷத குணங்கள். மனதின் புத்துணர்ச்சிக்கு Neer Brahmi நல்ல கழுகி இடித்து பிழிந்து சாறு எடுத்து தூங்குவதற்கு முன் குடிக்க வேண்டும். அளவு முப்பது மில்லி லிட்டர் நீர் ஏழு நாள் முதல் இருபத்தி ஒன்று நாள் வரைக்கும். என்றும் இளமைக்கு Neer Brahmi சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து பால் கூட்டி நித்தமும் சாயங்கால நேரத்து சாப்பிட வேண்டும். பிள்ளைகளின் புத்தி கூர்மைக்கு, பிள்ளைகளின் புத்தி வளர்ச்சிக்கு Brahmi நீரோடொப்பம் நெய்யும் சேர்த்து காலை தோறும் சாப்பாடுக்கு முன்பாக குடிக்க வேண்டும். ஞாபக சக்தி கூட்டுவதற்கு Neer Brahmi சாறு பால் அல்லனா நெய்யும் சேர்த்து தினமும் குடிக்க வேண்டும். அளவு அஞ்சு மில்லி லிட்டர் சாருக்கு ஒரு கிளாஸ் பால் வீதம். இன்னும் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், இந்த மருந்து நல்ல வீரியம் உள்ளதாகையால் அதிக அளவு எடுக்கக்கூடாது. மனித புத்தியின் ஆரம்ப ஸ்தானம் தான் மூளை. இதுக்கு வளர்ச்சி இல்லாதவர்களே நாம் மன வளர்ச்சி இல்லாதவர்கள் என்று சொல்லுவோம். மூளையின் வேலை ரொம்ப முக்கியமானதும் அற்புதமானதும் தான். அதன் முக்கியமான பாகங்களின் வேலைக்கு Neer Brahmi அதிக குணம் தருகிறது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், மனிதனுக்கு மூளை கொடுத்த சர்வவல்ல தேவனுடைய ஞானத்தை நாம் அறிய முடியாது. அது எவ்வளோ அதிசயமும் ஆச்சரியமாய் இருக்கிறது. சயின்ஸ் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சாலும் ஒரு சிறு செடியை முழுவதாகவும் ஆராய்ச்சி பண்ணி வருவதற்கு எத்தனையோ வருஷங்கள் எடுக்குது. உள்ளான மனிதனை மறுரூபமாக்கி மகிமையின் சாயலாக மாற்றுவதற்கே இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வந்தது. நாம் அறிந்து அதை விசுவாசிக்கும் போது புதிய வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருகிறார். இந்த நாட்களில் இந்த உலகத்தில் அநேக பாடுகள் இருந்தாலும் நாம் அப்படி இருக்கின்றவங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், பயப்படாதே, நீங்கள் எப்போதும் சந்தோஷமாயிருந்து மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆ, என்ன ஆனந்தம் கர்த்தரின் சபையில், என்ன ஆனந்தம்.